வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கனமழை எதிரொலி காரணமாக டிசம்பர் இரண்டாம் தேதி எங்கெங்கெல்லாம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதை உங்களுக்கு நண்பர்களுக்கு உடனே ஷேர் பண்ணுங்க, அப்பதான் அவங்களுமே பயனடைய முடியும். கனமழை காரணமாக டிசம்பர் இரண்டாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன் இதன்படி முக்கிய அறிவிப்பாக கிடைத்துள்ளபடி புயல் காரணமாக புதுச்சேரியில் நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பெய்தது. புதுவையில் பல இடங்களில் கனமழை காரணமாக வெள்ள நீர் புகுந்தது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்திலும் டிசம்பர் இரண்டாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். விழுப்புரத்தில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பெஞ்சல் புயலால் அம்மாவட்ட பாதிப்புக்குள்ளாகி இருக்கும் நிலையிலும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கனமழை காரணமாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்திலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்திலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இப்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, வேலூர், கடலூர், அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை, இது இந்த எல்லா மாவட்டங்களையும் விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியிலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இன்றும் நாளையும் தமிழகத்தில் சில மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் அதே நேரம் பார்த்தீங்கன்னா பெஞ்சல் புயல் பாதிப்பு இன்னும் முழுமையாக சீராகவில்லை. கள்ளக்குறிச்சி, கடலூர் போன்ற மாவட்டங்கள் பெரிய பாதிப்பை சந்தித்திருந்தாலும் அந்த மாவட்ட பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விடப்படுவது தொடர்பாக சம்பந்தப்பட்ட ஆட்சியர்களை முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்ற அறிவிப்பு வெளியானால் இன்னும் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கும் கடலூருக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் அறிவிப்பு வந்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளி கல்லூரி விடுமுறை என்பது உடனுக்குடன் நீங்கள் அடுத்த செகண்டே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே இருக்க வாட்ஸ்அப் மற்றும் Instagram இல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களுக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, தருமபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு கனம் முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழைக்கான எச்சரிக்கை சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, ஈரோடு, நீலகிரி, நாமக்கல், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதை பார்த்தீங்கன்னா மறக்காம உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.